வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. நேராக கோயில் முன்வாசலுக்கு வந்து அந்த அலங்காரத்தை பார்க்கணும். ஏன்னா கும்பாபிஷேகம் ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா? நேற்று ஜூலை ஒன்றாந்தேதி அந்த அலங்காரம்லாம் வச்சுருந்தது. டிவியில் பார்த்தேன். நமக்கு பக்கம் தானே, நேரில் வந்து சாமியை கும்பிட்டுட்டு அலங்காரத்தெல்லாம் பார்த்துட்டு போகணுன்னு வந்தாச்சு. அலங்காரம் ஜம்முன்னு இருக்குது. பூ ஜம்முன்னு அலங்காரம், பூ செண்டு பூ, அப்புறம் அது என்ன பூ மனுஷா?
செவ்வந்தி.
செவ்வந்தியில் செம்மையா.
எல்லாமே செவ்வந்தி தான்.
அதுதான் அதுதான் நல்லா வேல் போட்டிருக்காங்க, ஓம் போட்டிருக்காங்க, லிங்கம் போட்டிருக்காங்க, ஒரு கும்ப கலசம், மறுபடியும் ஒரு வேலு, மேலே சீரியல் லைட்டெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா அதே போல் ஓம், வேலு, லிங்கம்லாம் போட்டு மலர் அலங்காரம் செம்மையாக இருக்குது. இன்னும் நைட்டு இன்னும் ஜெகஜோதியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், கருணை கடலே கந்தா போற்றி. இன்னும் உள்ளே போய் சாமி கும்பிட போமா? கருணை கடலே கந்தா போற்றி. புதிய போர்டு மாட்டிட்டாங்க. முன்னாடி பழசு இருந்தது, அதை ரிமூவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு ஒரு புது போர்டு மாற்றிருக்காங்க. ஏற்பாடுகள்லாம் ரொம்ப தீவிரமாக நடந்துக்கிட்டே இருக்குது.
கடலுக்குள்ள இருந்து வந்துங்களா?
ஆமாம், கடற்கரை சைடும் வேலைகள் இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
கடற்கரையில ஏதோ பாலம் போட்டாங்களா? அது எங்க?
கல் கில்லு போட்டு, அது ஐயா கோயில் சைடுன்னு நினைக்கிறேன். கடலுக்குள்ளே ஏதோ பாலம்லாம் போட்டு வீடியோ பார்த்தோம்ல. இங்கே பாருங்க, மேலே கோபுரத்தில் ஏறி அந்த கும்பகலசத்துக்கு தீர்த்தம் புனித நீர் ஊற்றுவாங்கள்ல, அதுக்கெல்லாம் கம்பு கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ரெண்டாம் நாள் யாகசாலை பூசை காலையிலே நடந்ததுன்னாங்க. நாங்கள் மதியம் வந்திருக்கோம். எப்போவுமே புதன்கிழமை வந்தால் கூட்டம் ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கும் ஃப்ரீயாக தான் இருக்குது. நான் சுவாமி தரிசனத்துக்கு போனோம்.
சாமி தரிசனத்துக்கு போகிற வழியில், அதாவது பொது தரிசனத்துக்கு உள்ளே போகிற அந்த என்ட்ரன்ஸ்க்கு நேர் எதிர்த்தால தான் பார்த்தீங்கன்னா யாகசாலை அமைச்சிருக்கிறாங்க. யாகசாலை ரொம்ப பிரம்மாண்டமாக அமைச்சிருக்கிறாங்க. யாகசாலை பூஜைகள்லாம் அப்போ தான் முடிஞ்சுது. மதியம் நாங்கள் போயிருந்த டைமில் முடிஞ்சு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. யாகசாலை உள்ளே எட்டி பார்த்தோம். யாகசாலை பக்கத்தில் போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த மனம் அற்புதமாக இருந்தது. அந்த மூலிகை மருந்துகள்லாம் போட்டு யாகம் வளர்க்குற அந்த மனம் அவ்வளோ இதாக இருந்தது. அப்படியே நின்று முருகனை நினச்சி கும்பிட்டுட்டு அப்படியே யாகசாலையை நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
யாக ஆ ஆ பூ பூண்டு ஏதோ பூட்டி வச்சுருக்காங்களோ.
கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு யாக குண்டங்கள் போட்டிருக்குது அப்படின்னாங்க.
வேலை வணங்குவதே வேலை.
நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி ஃப்ரீயாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகிட்டுனா அப்புறம் கூட்டம் அதிகமாயிருன்னு சொல்லி சுவாமி தரிசனத்துக்கு கோயிலுக்குள்ளே போயிட்டோம்.
யாகசாலைக்கு வந்தாச்சு. யாகசாலையில் வந்தாலே நல்லா அந்த மனம்.
கோயிலுக்குள்ளே போய் நல்லா சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். கடந்த வாரமும் புதன்கிழமை வந்திருந்தேன், நல்லா ஃப்ரீயாக தான் இருந்தது. பொதுவாக புதன்கிழமை ஃப்ரீயாக இருக்கும் திருச்செந்தூரில். ஆமாம், அதுவும் மதிய நேரத்தில் நல்லாவே ஃப்ரீயாக தான் இருக்கும். நாங்கள் மதியம் ஒரு மூணு மணிக்கு கோயிலுக்குள்ளே போனோம். மூணு பத்துக்கெலாம் சுவாமி தரிசனம் பண்ணியாச்சு. பத்து நிமிஷம்தான். சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம். வெளியே பக்தி இன்னிசை நடந்துக்கிட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் பக்தி இன்னிசையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோபுரத்தெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கே பார்த்தாலும் மின் விளக்குகளால் பயங்கரமாக அலங்காரம் சிறப்பாக இருக்குது. இரவு நேரத்தில் ஒரு நாள் திருச்செந்தூருக்கு போயிட்டு இரவு நேரத்தில் ஜொலிக்கக்கூடிய அந்த காட்சிகளெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இன்னும் ஒரு பக்கம் கட்டிட வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் தீவிரமாக பெயிண்டிங் ஒர்க்ஸு அது இதுன்னு சொல்லி கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடு ரொம்ப தீவிரமாக நடக்கு. கும்பாபிஷேகம் தொடங்கியாச்சு. இன்றைக்கி ரெண்டாம் நாள் யாகசாலை மதியம் முடிஞ்சாச்சு. இனி சாயங்காலம் அடுத்த யாகசாலை பூஜைகள்லாம் ஆரம்பமாகும். மூணாம் நாள் நாங்கள் வந்து சாயங்காலம் போகலான்னு நினச்சிருக்கோம். மூணாம் நாளும் வீடியோ ஷேர் பண்ணுதேன். வேறு கூட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்குது. இன்றைக்கெலாம் போன வாரத்தை விட கம்மியாக தான் இருந்தது. வேறு திங்கக்கிழமை எப்படியும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இருப்பாங்க. அதாவது ஜூலை ஏழாம் தேதி குடமுழுக்கு விழா அன்னைக்கு லட்சக்கணக்கான பக்தர் இருப்பாங்க. நம்மளும் அதில் கலந்துக்கிட்டு அந்த குடமுழுக்கு விழாவில் அந்த முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம். புனித நீர் தெளிப்பாங்க இல்லையா, ட்ரோன் மூலமாலாம் தெளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. எல்லாருக்கும் அந்த நீர் நம்ம மேலேயும் ஒரு துளியாவது படணுங்கிற அந்த ஏக்கம் இருக்கும் இல்லையா, அதற்காக அந்த மாதிரிலாம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. வேறு திருச்செந்தூர் கோயில் முகப்பு தோற்றத்தை பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருந்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. கருணைக்கடலே கந்தா போற்றின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் மலர் அலங்காரம் செம்மையாக இருந்தது. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. முருகப்பெருமானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். முருகன் அனைவருக்கும் நல்லருள் புரிவார். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.